சத்யா உன்னை தான் கேட்குறேன். கேஸுக்கு பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்போ நீ என்ன சொல்லி கேட்டா? எனக்கு என் மேலே வந்து கேஸ் போட்டுட்டாங்க, என்னை காப்பாற்றணும், பணம் போடுங்க நீ நீ கேட்டா? ஆ, அவளை கேஸ் போட்டு நான் உள்ள தள்ள போகிறேன், எனக்கு உதவி பண்ணுங்கன்னு தானே நீ கேட்டா? ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறா? அப்போ ஃப்ராடு யாரு? நேற்று வந்து சொல்கிறா, அவள் தான் அது போட்டிருக்காளாம், என்னை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் போடுறோம் அப்படின்னு தானே நீ சொல்கிற. அப்போ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நீ மக்கள்கிட்ட பணம் வாங்கியிருக்க, அப்படி தானே? அது ஏன் நீ வந்து அவளை நான் உள்ள தள்ளாமல் விட மாட்டேன், அவளை நான் இ- இதுங்காம விட மாட்டேன், நீ அப்போ அவ்வளோ பில்டப் பண்ணியே எப்படி? ஆ, இதுதான் பார்த்துக்கோங்க நல்லா, சரியா? இவ வந்து கேஸும் போடலை. பி நான் தான் சொன்னேன்ல, இவளை காப்பாற்றிக்கிறதுக்காக போயிருக்காளே தவிர அவள் மேலே கேஸ்லாம் போடலை. ஆ, சும்மா அப்படியே உம், நான் கேஸ் போட்டு உள்ள தள்ள போகிறேன் அப்படியே ஸ்- அவ்வளோ ஒரு இப்போ உங்களுக்கே தெரியும் தானே இவ சொல்லும்போது எப்படி சொல்லி பணம் கேட்டான்ட்டு. இப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, அவள் நேற்று என்ன சொன்னாங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவள் வந்து கேஸ் போட்டிருக்காளாம், இவ இவளை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவங்க வந்து வக்கீலை வச்சு பண்ணுறாங்களாம். புரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். ம். அப்புறம் வந்து சொல்கிறாங்க, நான் புருஷன் ஓடி போயிட்டாருன்னு கண்டென்ட் போட்டா. புருஷன் ஓடி, நான் அன்னைக்கு என்ன சொன்னேன்? கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு இவ வந்து அனுப்பி வச்சுட்டா நான் சொன்னேனா இல்லையா? இப்போ இவ வாயிலேருந்து வருதா? போலீஸ் என்னது இங்கே வந்து இருக்காதீங்க, வீட்டை காலி பண்ணி போயிருங்கன்னு சொன்ன, வீட்டில் இருக்காதீங்க போயிருங்கன்ட்டு வக்கீல் சொன்னாருன்னு சொல்கிறாளா வாயுண்டு. அப்போ என்ன பிரச்சனைனா, அவர் வந்து பேசினார்ல, இவ இவ ம், வீட்டுக்கார் வந்து பேசுனது வந்து ரொம்ப இதாக பேசியிருந்தாரு. ம், ரொம்ப வன்முறையாக வன்மையாக பேசியிருந்தாரு, சரியா? வன்முறை தூண்டுற இதாக பேசியிருந்தாரு. நான் வந்து அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், அந்த மாதிரி பேசுனதுனால அவரை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கங்கிறதுனால அவர் வீட்டில் இல்லை. இப்போ புரியுதா உங்களுக்கு? இது நான் சொன்னது உண்மையா? இவ வந்து எவ்வளோ பெரிய ஃப்ராடு, அதை ஒரு கண்டென்ட் ஆக்கி இவ காசு சம்பாதிச்சா, சரியா? இதுதான் உண்மை. நீங்கள் இது தெரியாமல் ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க, சரியா? அப்புறம் வந்து ஒரு அம்மா வந்து அம்மா இதில் இருக்காங்களாம், அந்த அம்மா வந்து பேசலன்னு அழுதாங்களாம். அப்புறம் அந்த கிழவி மேலேயும் அம்மா பாசம் தான் வச்சாங்களாம். நல்லா பார்த்துக்கோங்கப்பா, அம்மா மே அம்மா மேலே எவ்வளோ பாசம் வைப்பாங்களோ, அம்மா மேலே வைக்கிற பாச அம்மா மேலே வைக்கிற பாசத்தை வந்து அந்த கிழவி மேலே வச்சு தான் இப்போ இத்தனை இது பேசுகிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இவங்க அம்மாவா நினைக்கிறவங்களோட இதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரியா? நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க யாராக இருந்தாலும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறா? நான் வந்து இருட்டு ரூமுக்குள்ளே உட்காந்து பேசுகிறேன்னா, சரி இதுக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்தா? இருட்டு ரூமுக்குள்ளே உட்காந்து பேசினாலும் நேர்மையாக தானே பேசுகிறேன். நான் என்ன ஏதாவது ஹம், வ- ஏதாவது ஆபாசமாக பேசுகிறேன்னா? நீ மூஞ்ச காட்டியே அவ்வளோ கேவலமாக ஆபாசமாக பேசுகிறா. நான் இருட்டுக்குள்ளே இருந்து பேசுனாலும் நேர்மையாக தானே பேசுகிறேன், ஏதாவது ஆபாசமாக பேசுகிறேன்னா அது என்ன உனக்கு பிரச்சனை? ஏன் நீ உன் உண்மையெல்லாம் சொல்கிறேன்ட்டு உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதா? சரி சரி, நீ கஷ்டப்பட்டாலும் அது எனக்கு பிரச்சனை கிடையாது, சரியா? அவ குண்டு பொம்பளையா, நீ நீ தொண்ணூறு கிலோ இருந்தேன்னு சொன்னீங்க, நான் அந்த வெயிட்டெல்லாம் கிடையாது, சரியா?
குண்டு பொம்பளையா சரி அப்படி கூட இருந்துட்டு போகிறேன். இப்போ அதனால் உனக்கு என்ன பிரச்சனை? அது வந்து என் புருஷன் தானே கவலைப்படணும். உனக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லைல்ல. அதை வந்து நீ சொல்லாத. அப்புறம் வந்து எனக்கு வந்து சோத்துக்கு வழி இல்லை, நான் அதனால் பிச்சை எடுக்கணும். சோத்துக்கு வழி இல்லைன்னு பிச்சை எடுத்தது நீ, நான் கிடையாது. உட்காந்துக்கிட்டு என் புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு, அனுப்பி விட்டுட்டு என் புருஷன் விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு வந்து என்னது வாடகை கட்டணும், அரிசி முடிய போகுது, பருப்பு முடிய போகுதுன்னுட்டு மக்கள்கிட்ட பிச்சை எடுத்தது நீ, நான் கிடையாது. அந்த வார்த்தையை நீ என்னை பார்த்து கேட்கக்கூடாது. கண்ணாடி முன்ன நின்று உன்னை பார்த்து நீயே கேட்டுக்க, சரியா? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அது எப்படி உங்களை பேசி பேசி நேற்று வாரா, நீ என்ன ஒழுங்கா, ஏன் ஒழுங்கு என்னத்தை பார்த்தா நீ, உன் ஒழுங்கு தான் நியூஸ் சேனல்லலாம் ஓடுது. அது எப்படி நீ க முதல்லையே கர்ப்பமாக இருந்து தான் கல்யாணம் பண்ணியாம்மா, நீ ரொம்ப ஒழுங்கானதவ தான், சரியா? நீலாம் ஒழுங்கை பற்றி பேசலாமா சொல்லு? அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட ஒம்பது பவுன் நகையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டான்னு நியூஸில் ஓடுது. அந்த நியூஸு ஓ அந்த நியூஸை வந்து கருப்பி போட்டுருவான்னு தானே நீயே உன் வாயால் சொன்னால. அவள் போ நீ இவ்வளோ நாள் இந்த நியூஸை வச்சு தானே என்ன மிரட்டிட்டு இருந்தா, நீ ஏன் ஆரம்பத்தில் உன் வாயால் சொன்னா? நீ ஏன் தப்பு பண்ணாதவ பயப்படுறா சொல்லு? அப்போ வந்து அவள் போட்டு விட்ட பிறகு நீ சொன்னல, நீ தான் தப்பு பண்ணலல்ல. இப்போ நீ சொல்கிறத நீ அப்போ அதே மாதிரியே சொல்லிட்டு நீ இருந்திருக்க வேண்டியதானே. அவளுக்கு பயந்தியா நீ வந்து அவ்வளோக்குள்ள பம்முனா? உன் மேலே தப்பு இல்லாமல் தான் பம்முனியா? ஆ நீ ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத. ஒழுங்கை பற்றி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, சரியா? அதுக்கப்புறம் என்னது, நீ என்னை வந்து போலீஸ் வந்து என்னது, நான் நான் இங்கே பாரு, ஏன் ஒழுங்கு நீ பேசுகிறான்னா, நான் வந்து என் என் இங்கே தெரியும்ல, நான் இருக்கிற இடத்துலையும் சரி, நான் வேலை பார்த்த இடத்துலையும் சரி, ஏன் ஒழுங்கு எப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும்ல. ஆ என் புருஷனுக்கு தெரியும்ல, என் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும்ல. அதுதான் எனக்கு வேணும். ஒன்னே மாதிரி ஒருத்தி, அதாவது ஊரை ஏமாற்றி திங்குற ஒன்னே மாதிரி ஒருத்தி ஏன் ஒழுங்கை பற்றி பேசுகிறான்னா அது வந்து நான் வந்து சிரிச்சுட்டு தான் போகணும். ஏன்னா அது பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு முத, சரியா? ம் அதுக்கப்புறம் என்னம்மா இதுங்கிறா, என்னது இப்போல்லாம் இருட்டுக்குள்ளே இருந்து பேசுனா வந்து ஒன்றும் நடக்காதுன்னு நினைக்காத, கேஸ் கொடுத்து உள்ளே தூக்கி வச்சுருவாங்களா? அப்படியா? நீ வந்து முகத்தை காட்டி இவ்வளோ கேவலமாக இவ்வளோ ஆபாசம் ஆபாசமாக உட்காந்து நீ அந்த கிளவியா அந்த அந்த நீங்கள் நாலு பேரும் உட்காந்து இவ்வளோ ஆபாசமாக இவ்வளோ கெட்ட வார்த்தை பேசி இவ்வளோ கேவலமான வேலைலாம் பார்க்குறீங்க. உங்களையே என்ன யாரும் தூக்கி உள்ளே வைக்கலையே, எதுக்கு? நான் இருட்டுக்குள்ளே இருந்து பேசினாலும் நான் வந்து கரெக்டாக தானே பேசுகிறேன், ஆபாசமாக எதுவும் பேசுகிறேன்னா என்னை ஏன் தூக்கி உள்ளே வைக்காங்க சொல்லு நீ? ம் புறம்போக்கு. முதல்ல நீ எப்படி முதல்ல நீ பார்த்துட்டு அடுத்தவங்கள பேசு. அப்புறம் என்னது ஒழுங்கு எங்களை பேசி தான் சம்பாதிக்க வந்தா நீ நீ வந்து பெரிய நீ வந்து வாழ்கிற வாழ்க்கையே ஒரு நார வாழ்க்கை. அது எப்படின்னா முன்னேறி வரணுமா, பொறாமப்பட்டு முன்ன நீ சொல்றியா அதை? நீ எப்படி முன்னேறி வந்தான்னு நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோமே. உன் மேலே என்ன பொறாமைங்க? நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க? உன் மேலே பொறாமைப்படுறதுக்கு நீயே சொல்லேன். ஊரை ஏமாற்றி திங்குறா, இதுதான் நீ வாழ்கிற வாழ்க்கை. ஆ இதில் வந்து நாங்கள் உன் மேலே பொறாமைப்பட்டு வரோமா? சரிம்மா, நீ ரொம்ப நல்லா வந்துடுவ, சரியா? ம் உருட்டு உருட்டு, உன் வாயும் உன் உருட்டு, நீ உன் பாட்டுக்கு உருட்டு. அப்புறம் என்னம்மா அடுத்து வாஷிங் மிஷினா? சரி சரி, கேஸுக்கு போட்ட பணமே அது வந்து சத்தியமாக அந்த சத்தியம் வந்து வாயிலேருந்து வர மாட்டேங்குது. நான் வந்து அதை வந்து அவர்கிட்ட தான் கொண்டு கொடுத்தேன். அப்படியாம்மா? சரி, நீ உன் சத்தியத்தோட லட்சணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். நீ தான் பணம் கொடுக்கறதுலே பார்த்தமே. இந்த நான் இதை சொல்கிறேன் நல்லா, கருப்பிக்கிட்ட பணம் கொடுத்துருக்கா, பணம் கொடுத்ததை வாங்கிட்டேன்னு இவ வந்து நான் கொடுத்துட்டேன்னு சொன்னால. அப்புறம் நீ வந்து ஜிபே வச்சுருக்கேன், அதை வச்சுருக்கேன், இதை வச்சுருக்கேன், நீ அவ்வளோ ஆதாரம் வச்சுருக்கவ எதுக்கு கிளவிக்கிட்ட போய் நீ பொய் சொல்லுன்னு எதுக்கு சொன்னா? உனக்கு ஏன் அந்த இது? ஆ உன் சத்தியத்தோட லட்சணத்தை நாங்கள் அந்த ஆடியோலையும் பார்த்தோம், இதுலேயும் பார்த்தோம். ஒரு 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 நீ சத்தியம் பண்ணி சொல்லிடு, அப்படி ஒரு கேடு கெட்டவ தான் நீ. ம் நீ வந்து சத்தியத்தை பற்றியும் பேசாத. உனக்கெல்லாம் சத்தியம் எப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கடவுள்லாம் நீ நீ பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார். நான் வந்து எதுவுமே நான் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். ஆனால் நீ வந்து இத்தனை க இத்தனை சத்தியம் பொய் சத்தியம் பண்ணி நீ மக்கள் வா மக்களை வந்து ஏமாற்றி திங்கணும்னு நினைக்கா பாரு. அது வந்து உனக்கு பின்னாடி எப்படி வருங்கிறத நீ பாரு, சரியா? சரிம்மா, நீ தான் சொல்கிறா நான் வந்து அந்த பணத்துலேருந்து பத்து பைசா எடுக்கலைங்க. இப்போ ஐவிஎஃப் டெஸ்ட்டுக்கு, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் உனக்கு கேஸ் போட்டதை ஒன்றை தக்காத்துக்கிடவே உங்ககிட்ட பணம் கிடையாது. அப்போ வந்து இப்போ ஐவிஎஃப் டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு எட்டு லட்சம் வரைக்கும் உனக்கு எப்படிம்மா வந்துச்சு பணம்? அதையும் நீ சொல்லு கொஞ்சம். ஏன்னா இது வரைக்கும் உனக்கு தான் நீ வந்து எனக்கு வந்து கரண்ட் பில்லுக்கு கூட பணம் இல்லை, அதுக்கு பணம் இல்லை, இல்லாத இல்லை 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 இல்லைன்னு மக்கள்கிட்ட சொல்கிறல்ல. அப்போ இப்போ இருக்கிறப்பமும் அது எப்படி வந்துச்சுங்கிற சொல்லு. ஏன்னா வீட்டு வாடகையே கட்ட முடியாத ஒன் இதில் இருக்கிற உனக்கு எட்டு லட்ச ரூபா எப்படிம்மா வந்துச்சு? ஆ நல்லா சுத்து, சரியா பூ. அடுத்து நீ வந்து என்னது என்ன கண்டென்ட்டுக்கு போறா, என்ன மாதிரி காசை ஏமாற்ற போறா, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். இதில் வந்து ஒன்று என்னது க நீ ரொம்ப ஒழுங்க. ஆமாம், உங்கள் ஒழுங்கு தான் இப்போ சேனல் சேனலாக ஓடிக்கிட்டு இருக்கு. உன் ஒழுங்கு எப்படின்ட்டு அடுத்தவங்க மேலே பொறாமப்படக்கூடாதா? நீனே அந்த கிளவிய பேசி, அவ கருப்பிய பேசி, அவ காலை கழுவி குடிச்சு குடிச்சு நீ வந்துக்கிட்டு இருக்கா. ம் நாங்களாவது அது இந்த இந்த வலைதளத்தில் நடக்கிற இந்த இதை வச்சு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் நீ கூடவே இருந்து குழியை பறித்து அவங்க முதுகில் குத்தி ஆடியோ வீடியோன்னு அந்த கேவலமான வேலையை பார்த்து நீ அதை போட்டு அதில் சம்பாதிச்சு திங்குற நீ, நான் நீ வந்து என்ன ஒழுங்கா நீ கேட்கியா? முதல்ல நீ எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ ஒரு கூட்டம் ஒன்று வந்து நம்பிட்டு இருக்குல்ல. இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நாளில் உன்னோட இது வந்து தெரிஞ்சிரும். ஏன்னா இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கா, நீ எப்படி ஏமாத்துறான்ட்டு. இன்னும் கொஞ்ச நாளில் நீ பணம் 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 பணம்னு கேட்க கேட்க அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும், சரியா? தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே உன்னை திருப்பி கேட்பாங்க. இப்போ வந்து நீ அடுத்தவங்கள ஒழுங்கா ஒழுங்கான்னு கேட்க பாரு. அப்போ நீங்கள் அவங்க அவி எல்லாரும் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும், சரியா? வாய் இருக்கு, நீ ரொம்ப பேசாத. யாராவது வாய் எதுவும் உடச்சி கிடச்சி விட்டுற போகிறாங்க பாவம், சரியா? ம் நீ வந்து கமாண்டர்ஸை பேசின லட்சணத்தில் தான் பார்த்தேன் நான் உன் ஒழுங்கு எப்படின்ட்டு. நீ எவ்வளோ ஒழுங்கானவள்னு அதிலேயே தெரிஞ்சிச்சு, சரியா? அந்த அந்த சிஎஸ்கே சிஸ்டர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தாங்கப்பா, எல்லாரும் போய் பாருங்க அதை. ஆ அட கேடு கெட்டவளே, நீ வந்து எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒருத்தர்கிட்ட பணம் கிடைக்குன்னு ஒருத்தர்கிட்டையும் அதை விட்டா அடுத்தவங்ககிட்ட போய் அதை அந்த அந்த ஆடியோவை கொடுத்து இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்கி இந்த கேவலமான பொழப்பு. கருப்பி ஆடியோ கொடுத்து தானே அந்த மட்டும் நீ பணம் கேட்டா, நீ வந்து பேசுறியா? அட எச்சக்கலை. நான் வந்தாவது இதை இதை சொல்கிறேன், இதை பேசுறதுக்கு நீ வந்து அதை அந்த இதில் நான் சாப்பிட்றேன்னு சொன்னால் நீ வந்து ஏமாற்றி கேவலமான வேலை பார்த்து அது இன்னும் கூட என்னென்னமோ சொல்கிற அந்த கருப்பி ஏதோ நிறைய ஆப்லலாம் இருந்திருக்கியாம்மா. அது நீ கூட அதனால கூட ஏதோ பம்முறியோ என்னமோ யாருக்கு தெரியும். நீ ஏன்னா சொல்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஒருவேளை அது இன்னும் வெளியே வந்தால் தெரியும். இந்நேரம் அந்த மாதிரி இருந்தால் ஏதாவது போட்டுக்கிட்டு விட்டுருக்கோம் எல்லாத்தையும். சரி, இப்போ கருப்பி ஏதாவது பார்த்து பண்ணுறால பார்ப்போம். ஆனால் வரும் வெளியில், சரியா? இப்போமே உன் விஷயம் நிறைய அந்த அங்கே இங்கன்ட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் வரும், சரியா? வர்றப்போ பார்த்துக்கலாம். ஒழுங்கை பற்றி பேசுகிற மோரைய பாரு. அப்புறம் என்ன சொன்னால், நான் வந்து திருநெல்வேலியாம், திருநெல்வேலி இது வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா? ஆமாம், நான் யாருக்கிட்டையுமே நான் சொல்லாத ரகசியம் லைவுக்கு லைவு சொல்லிக்கிட்டு இருக்கேன் மூதேவி. அதை பார்த்துட்டு வந்து நீ அதையும் ஒரு உருட்டா உருட்டுறா பாரு. நீ பெரிய உருட்டு மண்ணி தான், அந்தால மிஞ்சிட்டா போ. நானும் என்னமோ எதை நீ பார்த்தா நான் திருநெல்வேலி நீ ஏன் இந்த அம்மா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அதுவும் யார் வாட்ஸ்அப்பில் வந்து என் டீட்டெயிலாக சொன்னாங்களாம். வாட்ஸ்அப்பில் வந்து சொன்னாங்களாம்மா உனக்கு? சரிம்மா சரிம்மா, அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல? சரி சரி சரி, அதுதான் சரி. எப்படியெல்லாம் நீ வந்து ஆனால் பெரிய ஃப்ராடுலேயும் ஒன்றா நம்பர் ஃப்ராடு, சிக்கா ஃப்ராடோட நீ வந்து பெரிய ஃப்ராடு, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுட்டு என்னென்ன உருட்டுறா பாருங்க. நான் வந்து திருநெல்வேலின்னு இந்த அம்மா அந்த பாசையை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்களாம். நான் வாட்ஸ்அப்பில் யார் என்னங்கிறது நியூஸ்லாம் போயிட்டா. அப்படியா, என்ன நியூஸ் வந்துச்சுமா உனக்கு? நான் என்ன இந்த நியூஸ் சேனலாக நியூஸ் சேனலாக போனேன்னு வந்துச்சா? இல்லைன்னா நான் வந்து எத்தனை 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 காதலர் புருஷன்லாம் வச்சிருக்கேன்னு வந்துச்சா? ஆட கேடு கெட்டதே, இதெல்லாம் என்னத்த சொல்ல பாரு. ஐயோ காலை கொடுமை.